தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திரு ஏசறவு திருப்பெருந்துறையில் அருளியது. இரும்பு தரு மனத்தேனே ஈர்த்து ஈர்த்தன் என்புருக்கி கரும்பு தரு சுவை எனக்கு காட்டினை உன் கழலிணைகள் ஒருங்குதிரை உழவு சடை உடையானின் அரிகள் எல்லாம் பெருங்கதிரையாக்கியவாறு அன்றே உன் பேரருளே. பண்ணார்ந்த மொழி மங்கை பங்கானின் ஆளானார்க்கு உன்னார்ந்த ஆரமுதே உடையானே அடியேனை மண்ணார்ந்த பிறப்பறுத்திட்டு ஆழ்வாய் நீ வாவென்ன கண்ணார உய்ந்தவாறு அன்றே உன் கழல் கண்டேன். ஆதமெலியான் பிறப்பு இறப்பு என்னும் மறுநருகில் ஆர்த்தமரும் இன்றியே அழுந்துவேற்கு அ ஆ வென்று ஓதமெலி நஞ்சுண்ட உடையானே அடியேற்கு உன் பாதமலர் காட்டியவாறு அன்றே எம் பரம்பரனே. பச்சை தாளறவாட்டி படர்சடையாய் பாதமலர் உச்சத்தார் பெருமானே அடியேனை உய்யக் கொண்டு எச்சத்தார் சிறு தெய்வம் ஏத்தாதே அச்சோ என் சித்தத்தார் உய்ந்தவாறு அன்றே உன் திறம் நினைந்தேன். கற்றறியேன் கலைஞானம் கசிந்துருகேனாயிடினும் மற்றறியேன் பிற தெய்வம் வாக்கியலால் வார்க்கழல் வந்து உற்றிருமாந்திருந்தேன் எம் பெருமானே அடியேற்கு பொற்றவிசு நாய்க்கிடுமா அன்றே நின் பொன்னருளே. பஞ்சாய அடிமடவர் கடைக்கண்ணால் இடர்பற்று நஞ்சாய துயர் கூர நடுங்குவேன் நின்னருளால். உஞ்சேன் எம்பெருமானே உடையானே அடியேனை அஞ்சேல் என்றாண்டவாறு அன்றே அம்பலத்தமுதே. என்பாலை பிறப்பறுத்திங்கு இமையவருக்கும் அறிய ஒண்ணா தென்பாலை திருப்பெரும் துறையுறையும் சிவபெருமான் அன்பால் நீ அகம் நெகவே புகுந்தருளி ஆட்கொண்டது என்பாலை நோக்கியவாறு அன்றே எம்பெருமானே. மூத்தானே மூவாத முதலானே முடிவில்லா ஓத்தானே பொருளானே உண்மையுமாய் இன்மையுமாய் புத்தானே புகுந்திங்கு புரள்வேனை கருணையினால் பேர்த்தேனி ஆண்டவாறு அன்றே எம்பெருமானே. மருவினிய மலர்பாதம் மனதில் வளர்ந்துள்ளுருக தெருவு தோறும் மிகலறி சிவபெருமான் என்று ஏத்தி பருகிய நின் பரங்கருணை தடங்கடலில் படிவாமாறு அருள் எனக்குங்கிடை மருது இடங்கொண்ட அம்மானே. நானே தவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன் தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்தனதுள்ளம் புகுந்தடியேற்கருள் செய்தார் ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றை வெறுத்திடவே. சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருப்புலம்பல் திருவாரூரில் அருளியது. பூங்கமலத்தயனோடே மாலறியாத நெறியானே கோங்கலர் சேர்குவி முலையார் கூறானின் நீராடி ஓங்கையில் சூழ் திருவாரூர் உடையானே அடியேனின் பூங்கழல்கள் அவையல்லால் எவையாதும் புகழேனே.
சடையானே தழலாடி தயங்கு மூவிலை சூழ படையானே பரஞ்சோதி பசுபதி மலர்வெள்ளை விடையானே விரிபொழில் சூழ் பெருந்துறையாய் அடியேனா உடையானே உனையல்லாதுறுதுணை மற்றறியேனே. உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனியமையும் குற்றாலத் தமர்ந்துறையும் கூத்தா உன் குரைகழற்கே கற்றாவின் மனம்போல கசிந்துருக வேண்டுவனே.
சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.